என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். நான் முன்னாடி நடுநிலை தராசு அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலை நடத்திட்டு வந்தேன். அந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு அரசியல் காரணமோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை அதில் இருக்குது, என்னையே அறியாமல் நான் அதை செஞ்சிட்டேன். இப்போது தற்போது சேனல் முடக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நடுநிலை தராசு அப்படின்ற யூடியூப் சேனலில் என்னுடைய வீடியோக்கள் வராது. என்னுடைய அன்புக்கு காரணமாகவும் என்னுடைய எளிமையான படைப்புகளை பார்த்து இத்தனை நாளாக ஆதரவு கொடுத்த இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அது என்னுடைய கடமையும் கூட. இந்த நடுநிலை தராசு அப்படின்ற யூடியூப் சேனலில் இருக்கிறவங்க இப்போது நான் ஒரு புது ஐடி, புது யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த சேனல் முடக்கப்பட்டு இருக்கிறதுனால நான் வேறு ஒரு ஐடியில் வேறு ஒரு யூடியூப் சேனலை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த யூடியூப் சேனல் என்ன அப்படின்னு பார்த்து கேட்டிங்கன்னா வெள்ளை மனசு வெங்கடேசன் அப்படின்ற யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கும் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவு என்றைக்கும் எனக்கு தேவை. அதே சமயம் பார்த்தீங்கன்னா என்னுடைய வளர்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அணு அளவேனும் வந்தடையும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த வெள்ளை மனசு வெங்கடேசன் அப்படின்ற யூடியூப் சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். அதே சமயம் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறவங்க உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் என்ன, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்கள் மனசை எப்படி கவருது, எப்படி கவர் பண்ணுது, எப்படி பிடிக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோக்களை போட முடியும். நீங்கள் எதுவுமே சொல்லாமல் போயிட்டீங்கன்னா உங்கள் மனநிலை என்ன அப்படின்றத என்னால் தெரிஞ்சிக்க முடியாது. அதனால் உங்களுடைய மைண்ட் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணிடுங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டிடுங்க. அப்படி பிடிக்கலன்னா ஏன்டா அப்படி பண்ணியிருக்க, நல்லா இல்லை அப்படின்ட்டு அந்த ஒரு எதிர்மறையான கருத்தையும் நீங்கள் சொல்லிடுங்க. ஏன்னா நான் வந்து நீங்கள் எப்படி சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆள். உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, பிடிக்குதுன்னா பிடிக்குது, அதை மட்டும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் எதையுமே கண்டு துவண்டு போகக்கூடாது. தோல்வி வரும், மீண்டும் மீண்டும் எழுந்து நிற்கணும். நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும்.